திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, ஐந்து கிரகங்கள் ஒரே கட்டத்துல சேரப்போகுது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் பாதகங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை முன்னெச்சரிக்கையா அதை எப்படி சரி பண்ணிக்கலாம், அது வராம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஐந்து கிரகங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன். இந்த ஐந்து கிரகங்களுமே பாத்தீங்கன்னா கும்பத்துல சேர்றாங்க. கும்பம் ஆன்மீக வீடு, தெய்வீக வீடு, சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்கக்கூடிய வீடு. அத்தனை தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் வந்து கோயில்லயே கும்பத்துல வந்து ஜலம் வச்சு அதுல வந்து ஆவாகனம் பண்ணி அதை வந்து கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்றோம். ஏன்னா கும்பத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. கும்பராசி அப்படின்னு சொன்னாலே பாத்துட்டீங்கன்னா அது ஒரு ஏமாற்றம் நிறைந்த ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே உண்டுன்னு இருக்கு. அதுக்குள்ள ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் அதுக்குள்ள கிரகங்கள் இருந்தாலும் ஒரு பிளஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் அதே போல பாருங்க, இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்னத்துக்கும் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான கூட்டு கிரக சேர்க்கைகள் நான்காம் வீட்டில் தான் அத்தனை கிரகங்களும் இருக்கு. நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம், உங்களுடைய சுகதுக்கங்கள், ஆரோக்கியஸ்தானம், தாய் ஸ்தானம், இதெல்லாம் நாலாம் இடத்துலதான் இருக்கு. அப்ப ராசி அதிபதியான செவ்வாயே உங்களுக்கு ராகுவோட இங்க சேர்ந்து இருக்குது. விருச்சிகத்துக்கு நேரங்காலங்கள் நல்லா இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் வராது. பட் நாலாம் இடத்துல இத்தனை கூட்டு கிரகங்கள் இருக்கும்போது முதல்ல ஆரோக்கியத்தை கவனமா பாத்துக்கணும். அம்மாவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அல்லது அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு முடியாம போறது, ஏன்னா நாலுல ராகு இருக்கு இல்லையா, சோ அதனால இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதியும் நாலாம் வீட்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் லோன் வாங்கி வீடு கட்டலாங்கிற ஐடியா வரும். ஏதாவது லோன் ஏதாவது அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் சக்சஸ் ஆகிறதுக்குன்னு ஒரு வாய்ப்புகள். கொஞ்சம் நோய் நொடிகள் எல்லாமே கொஞ்சம் என்ன ஏது இருக்குது அப்படின்னு உடம்புல இருக்கக்கூடியதுல கொஞ்சம் வெளி காட்டுறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம குரு வக்ர நிவர்த்தி ஆகுது பதினொன்றாம் தேதி. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா பதினொன்னாம் தேதிக்கு மேல பண வரவு நல்லா இருக்குங்க, பொருளாதாரம் நல்லா இருக்கும். குழந்தை குழந்தைகளுடைய தேவைகள், குடும்ப தேவைகள் இதெல்லாமே அருமையா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த பதினொன்றாம் தேதிக்கு மேல நிச்சயமா உண்டு. சுக்கிரன் ஏழு பன்னிரெண்டாம் அதிபதியாகி உச்சமாகுது மார்ச் ஒன்னாம் தேதிக்கு மேல. அப்ப ஏழு குடையர் ஐந்தாம் வீட்டுல உச்சமாக்கும் பொழுது நிச்சயமாக இங்கிருந்து அங்க விலகிடுறாரு. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ், உச்சமாகுது. அப்ப கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கிறது, நல்ல வரன்கள் அமைஞ்சு வர்றது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடுறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள், அல்லது உங்க குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போறது, அல்லது நீங்க உங்க குழந்தைகளை பாக்குறதுக்காக போறது, அல்லது அங்கிருந்து உங்க குழந்தைகள் உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தங்கள் ஏதாவது ஏற்படுறது, இதெல்லாம் நிச்சயமா உண்டு. அல்லது நீங்களாவது ஏதாவது இன்ப சுற்றுலா, குழந்தைகளோட தீர்த்த யாத்திரை போயிட்டு வருது, இந்த அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு.
அடுத்து எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் அவரு போய் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அவரும் பாருங்க உங்களுக்கு நாலாம் வீட்டுலதான் ராகுவோடு இருக்கார். ராகு தான் அங்க பெரிய பாயிண்ட். அப்போ கொஞ்சம் வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது நல்லது. ஆனா அவர் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால ராகு பெரும் பிரம்மாண்டத்தை காட்டக்கூடியவர் அப்படின்னா கொஞ்சம் பணம் காசுலாம் நிறைய வரும். ஏதாவது வெளியே ஏதாவது பணம் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா அதை திரும்பி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறது, சின்ன சின்ன கனவுகள் எல்லாமே நிறைவேறதுக்குண்டான அமைப்புகள் இது எல்லாமே உண்டு. அப்ப சூரியனும் அதே இடத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கதான் இருக்க போறார். அதற்கு மேல அவர் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி. அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா அவரும் பாத்துட்டீங்கன்னா மேல சுக்கிரனோட போய் ஜாயிண்ட் ஆயிடுவார். அப்ப தொழில் நல்ல வளர்ச்சி கொடுக்க போகுது. கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி, தொழில் மாற்றங்கள், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது போட்டிருந்தீங்க அதுல ஏதாவது ஜெயிச்சு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமா உண்டு. வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது சுக்கிரன் உச்சமாகும் பொழுது கிடைக்குங்க. அப்ப உங்களுக்கு அது நடக்க போகுது. இப்ப தொழிலும் வளர போகுது. குருவும் வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது காசு பணம் சொத்து சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நான் ஆனா உடம்பு ஆரோக்கியத்திலையும் தாயினுடைய உடம்பு ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் வண்டி வாகனங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இங்க ராகர்கள்லாம் கொஞ்சம் இந்த விஷயத்துல திருட்டுத்தனம் பண்ணும், கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கும். சோ அதனால வந்து கொஞ்சம் அந்த இடத்த ராகு அப்படிங்கிறவரே அதுதான். சோ அதனால கொஞ்சம் கவனமா பார்த்து செய்து கொள்வது என்பது நல்லது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.